Asian Cup இந்திய அணியோட ஸ்குவாடை வந்து அறிவிச்சிருக்காங்க. எதிர்பார்க்கப்பட்ட மாதிரியே ஒரு சில பெயர்கள் வந்து இல்ல, எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சில பெயர்கள் பாத்தீங்கன்னா உள்ள வந்திருக்கு. என்ன ஸ்குவாடு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஸ்குவாடே போதும்பா, ஏசியன் கப்ல கண்டிப்பா வந்து கப்பை தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். அது மட்டும் இல்லாம இப்ப சமீப காலமாக பாத்தீங்கன்னா கொஞ்சம் வியூஸ் வந்து கம்மியா இருக்கு, ஒரு சப்போர்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதனால ஏசியன் கப் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நம்ம வந்து வீடியோஸ் எல்லாம் ஐபிஎல் மாதிரியே பண்ணலாம்னு இருக்கோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஏசியன் கப் வந்து இன்னைக்கு வந்து ஸ்குவாட் வந்து ஒன்றரை மணிக்கு அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்க மும்பையில பாத்தீங்கன்னா மழை போட்டு பொழந்து கட்டிட்டு இருக்க போல இருக்கு. அதனால ரோஹித் சர்மா கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, எல்லாரும் ஷேப்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டிலே ஆயிட்டு பாத்தீங்கன்னா வந்து அந்த மீட்டிங்குமே நடந்துச்சு. அதுல சூரியகுமார் அந்த யார் யாரெல்லாம் மெயின் தலைகளோ எல்லாருமே கலந்துக்கிட்டு பாத்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, என்ன மோஸ்ட் லைக்லி வந்து ஸ்ரேயஸ் ஐயர் இருப்பாரு, கே எல் ராகுலுக்கு இடம் இருக்கும், இல்ல பேக் எண்ட்ல ஏதாச்சும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. சுமன் கில்க்கு, ஜெய்ஸ்வாலுக்கு இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பிளேயிங் லெவன்ல இடம் இருக்காது அப்படின்ற மாதிரிதான் பேசப்பட்டது. ஜிடில இருந்துகிட்டு எப்பட்றா அவருக்கு வந்து நீங்க பிளேயிங் லெவன்ல இடம் இல்லாம இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன எல்லாருக்கும் சப்பு சப்புன்னு அரைஞ்ச மாதிரி பாத்தீங்கன்னா சுமன் கில்ல வைஸ் கேப்டனா போட்டிருக்காங்க. நம்ம எல்லாம் வந்து ஸ்குவாட்லேயே இருக்க மாட்டான்னு, ஸ்குவாட்ல தான் இருக்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா, நாங்க வைஸ் கேப்டனே போடுவோம்டா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அவரோட ஃபார்ம் எல்லாத்தையும் பார்த்து, அதாவது ஃபியூச்சர் பிரின்ஸ் இந்த மாதிரிலாம் யோசிச்சு சரி நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையுமே வந்து வைஸ் கேப்டனா போட்டிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயரோட ரீப்ளேஸ்மெண்டா தான் நான் பாக்குறேன் அவரை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. மற்றபடி ஸ்குவாட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தரலாம். பதினஞ்சு பேர் யாராருன்னு சொல்லிட்டு பார்த்தரலாம். அது மட்டும் இல்லாம யார் இல்ல, நம்மளோட பிளேயிங் லெவன் என்னென்ன, அவங்களோட பிளேயிங் லெவன் என்னென்னவா இருக்கும் வந்து நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஸ்குவாடை பொறுத்தளவு சூரியகுமார் யாதவ் வந்து கேப்டன் பண்றாரு, சுமன் கில் வைஸ் கேப்டனா இருக்காரு, சஞ்சு சாம்சன் நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் முன்னாடி வீடியோல நம்ம சொல்லியிருந்த யார் யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு சில பேர்கள் தான் இருந்தா ஒரு சில பேர் வந்து உள்ள வந்திருக்காங்க. அப்புறமேட்டு அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஜித்தேஷ் சர்மா, ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், சிவம் துபே, குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, பூம்ரா வந்து அவைலபிள்னு சொல்லியிருந்தா அவருமே டீம்ல இருக்காரு. அப்புறம் ஹர்ஷ்தீப் சிங், அப்புறமேட்டு ஹர்ஷத் ராணா, இவங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ரிசர்வ் பிளேயரா யார் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர், அப்புறமேட்டு ரியான் பராக், அப்புறமேட்டு பிரசித் கிருஷ்ணா, துருவ் ஜூரல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் ரிசர்வ் பிளேயரா இருக்காங்க. இவங்க இவங்க வர வாய்ப்பு இல்லை. அதாவது இந்த பதினஞ்சு பேர் தான், இந்த பதினஞ்சு பேர்லயே ஒரு நாலு பேருக்கு இடம் கிடைக்காது, பதினோரு பேருக்கு தான் கிடைக்கும். யாருக்காச்சும் இன்ஜுரி ஆனா பாத்தீங்கன்னா அந்த நாலு பேர்த்துல இருந்து யாராச்சும் வருவாங்க. இவங்களும் பாத்தீங்கன்னா ரிசர்வ்ல இருப்பாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்பட்டுச்சு. இப்போ வந்து யாரெல்லாம் வந்து நம்மளோட பிளேயிங் லெவனை வந்து அப்புறம் பார்த்தரலாம். இவங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் குல்தீப் வந்து இங்கிலாந்து கூட்டு போனாங்களா, கூட்டு போயிட்டு சும்மா உட்கார வச்சிருந்தாங்க, அந்த மாதிரிதான் உட்கார வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் ரிங்கு சிங்கா இருக்கட்டும், ஒரு சில பிளேயர் ஹர்ஷித் ராணா வந்து கௌதம் மாம்ஸ் நினைச்சாரு அப்படின்னா என் செல்ல புள்ளாடான்னு சொல்லிட்டு அவரை உள்ள கூட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா அவரையுமே பாத்தீங்கன்னா வெளியில உட்கார வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதனால வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் பிளேயிங் லெவன்ல அவங்க யோசிக்கிறதா நம்ம எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணுவாங்க. ஆனா டாப் த்ரீ என்னைய பொறுத்த வரைக்கும் சஞ்சு, அபிஷேக், திலக் இவங்க மூணு பேர் தான். அதுக்கப்புறமேட்டு சூரியகுமார் யாதவ் இந்த மாதிரி வந்து பிளேயிங் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னா இப்போ இவங்களே இடிக்குதே, இங்க எங்கிட்டு கொண்டு வந்து வைஸ் கேப்டனை கொண்டு வந்து சொருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. என்னோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். இவங்க அதை கண்டிப்பா எடுத்தே தீருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சூரியகுமார் யாதவ், அப்புறமேட்டு சுமன் கில், சஞ்சு சாம்சன், அப்புறமேட்டு அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், சிவம் துவே, வருண் சக்கரவர்த்தி, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஜாஸ்பிரித் பூம்ரா, அர்ஷ்தீப் சிங் வந்து இருக்காரு. இந்த பிளேயிங் லெவனோட தான் நான் வந்து போவேன் கண்டிப்பாவே. இவங்கள ஒரு சில மாற்றங்கள் வந்து கண்டிப்பாவே பண்ணுவாங்க. ஓப்பனிங்கை பொறுத்தளவு சஞ்சுவும் அபிஷேகம் கண்டிப்பா சூப்பரா பண்ணுவாங்க. ஒன் டவுன் வந்து நம்ம இவர் இருக்காரு திலக் வந்து செமையா பண்ணுவார். இவங்கெல்லாம் வந்து டி டுவெண்ட்டி ரேங்கிங்ல வந்து வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால இவங்கெல்லாம் டாப் த்ரீல கண்டிப்பா இருக்காங்க. அப்புறமேட்டு சூரியகுமார், ஸ்ரேயஸ் ஐயரோட பொசிஷன்ல பாத்தீங்கன்னா சுமன் கில், அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், சிவம் துவே, அப்புறமேட்டு குல்தீப் வந்து இவங்க எடுக்க மாட்டாங்க, வருண் தான் எடுப்பாங்க. அர்ஷ்தீப் சிங், ஜாஸ்பிரித் பும்ரா இவங்களோட தான் வந்து நான் போற மாதிரி இருப்பேன். உங்களோட பிளேயிங் லெவன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் மிஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கே எல் ராகுல் அவர்கள் மிஸ் ஆயிருக்காரு, ஸ்ரேயஸ் ஐயர் பாத்தீங்கன்னா மிஸ் ஆயிருக்காரு. ஒரு சில பேர் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சுமன் கில்லோட டி டுவெண்ட்டில வந்து ருத்ராஜ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இது வச்சிருக்காரு, அவரை தான் நீங்க வந்து கூப்பிட்டுருக்கணும், அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் பாருங்க, ஆவரேஜ் எல்லாத்தையும் பாருங்க, சுமன் கில்லையும் நீங்க ருத்ராஜையும் கம்பேர் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. நீ என்னதான் சொன்னாலும் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஜெய்ஸ்வாலை கூட நான் எதிர்பார்த்தேன், பேக் எண்ட்ல இருப்பாரு. கே எல் ராகுலையும் நான் கூட எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயரும் இருப்பாரு. ஸ்ரேயஸ் ஐயரை நான் முக்கியமா எதிர்பார்த்தேன். சரி, இங்கிலாந்து ஸ்குவாடுக்கு தான் வந்து ஏதோ கிரிக்கா முறுக்கா ஆயிடுச்சு, இந்த இடத்துல அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கிடையாது. இவ்வளவு நாளா டி டுவெண்ட்டி வந்து வைஸ் கேப்டனா வந்து அக்ஷர் பட்டேல் இருந்தாரு. இப்போ அவருக்கு பதிலாக சுமன் கில்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சரை நோக்கி போறனால I think வந்து இவருக்கும் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆகுது, முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல சூரியகுமாருக்கும் ஆகுது. இன்னும் அவர் ஒன்னு ரெண்டு மேட்ச் தான் வந்து, அதாவது ஒன்னு ரெண்டு சீசன்ஸ் அந்த மாதிரி தான் போற மாதிரி இருக்கும். ஒரு முப்பத்தாறுக்கு மேல அதுக்கு மேல கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டா தான் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம் அதை பத்தி. எல்லா ஃபார்மேட்லயும் வந்து சுமன் கில்க்கு வந்து கேப்டன்சி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. அது மிக விரைவில் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஏசியன் கப்பை பொறுத்த வரைக்கும் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாடே போதுமானதா தான் இருக்கு, சூப்பராகவே இருக்கு. ஏன்னா ரெண்டு நல்ல டீம், மிகப்பெரிய ஒரு டீம்ஸ் அந்த மாதிரி வந்தாங்க. நான் வந்து யாரையும் குறைவா எடை போடல. நல்ல டஃபஸ்ட் டீம் வந்தாங்க அப்படின்னா அவங்களே வந்து போட்டி போடுற அளவுக்கு தான் இந்த டீமே இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க யூஏஇ, ஓமன் இவங்களெல்லாம் எதிர்கொள்றதுக்கு நம்ம யங் பிள்ளைங்களே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ப்பா வந்து சம்பவம் செய்யறாங்க. அதனால வந்து எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. வந்து கண்டிப்பா வந்து கப்பு நமக்கு தான், கப்பு நமக்கு தான் பிகிலு அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க.
நம்ம பாகிஸ்தான ஸ்குவாடையும் பார்த்திருந்தோம். அதுல பாபர் அசாம் நிறைய பேர் வந்து பேர்களும் இல்லாம இருந்துச்சு. ஆனா அவங்களும் வந்து யங் பிள்ளைங்களோட இறங்குறாங்க போல இருக்கு. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கொஞ்சம் டஃபா இருக்கலாம், மற்றபடி ஈஸியா வந்து ஜெயிக்கிற மாதிரி தான் வந்து நம்மளை பார்க்கும்போது ஸ்குவாடுமே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூம்ரா வந்து அவைலபிள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறமேட்டு வெஸ்ட் இண்டீஸோட தானே அந்த இது முடிஞ்சோடனே மோத போறீங்க, அது இந்தியாவில தான் நடக்குது, அதில் அவருக்கு ரெஸ்ட்டை கொடுத்துட்டு போங்க, ஏசியன் கப் தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பூம்ரா அவர்களை இதுலையுமே சேர்த்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மூணு மேட்சுக்கும் ஒவ்வொரு மேட்சுக்கும் பாத்தீங்கன்னா கேப் நிறையவே இருக்கு. ஒன்பதாம் தேதி அப்படின்னு திரும்பி பதினாலாம் தேதி, திரும்பி ஒரு அஞ்சாறு நாள் கேப், பத்து நாள், அந்த மாதிரி நிறையவே இருக்கு. அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சூப்பராகவே இந்திய அணி விளையாடலாம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாடை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கரெக்டா இருக்கா, இல்லை வந்து இன்னும் ஒரு சில பிளேயர்களை வந்து சேர்த்து இருந்திருக்கலாம், நல்லா பர்ஃபார்ம் பண்ற நிறைய வீரர்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து சேர்த்திருக்கலாமா, நிறைய பேர் வந்து வைபவ் சூரியவன்சி எல்லாம் எடுத்திருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இன்னும் அவருக்கு வயசு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாலு வயசு தான் ஆகுது. இன்னும் நிறைய மேட்ச்கள் வந்து கண்டிப்பா சான்சஸ் கிடைக்கும். ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்து தொடர்ந்து வந்து புறக்கணிப்பு நடக்குதா அப்படின்ற மாதிரியுமே ஒரு சைட்ல போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து இங்கிலாந்து சீரீஸ்ல வந்து இப்ப நிதிஷ்குமார் ரெட்டியா இருக்கட்டும், நம்ம கருண் நாயருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க, அந்த அளவு அவர் பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஸ்ரேயஸ் ஐயர் இருந்திருந்தாரு அப்படின்னா அந்த டாப் ஆர்டர் வந்து ஓரளவு கரெக்டா இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த மிடில் ஆர்டர்ல கண்டிப்பாவே ஒரு சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதனால அவர் ஏன் மிஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்ற ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா மீண்டும் அவரை வந்து கேள்விக்குறியா வந்து அவர் வந்து ஸ்குவாட்ல இல்லை. எனக்கு என்ன சர்ப்ரைஸ்னா ஸ்ரேயஸும் கே எல் ராகுலும் இல்லாதான் ஒரு சில பேர் வந்து சாய் சுதர்சன் இல்ல, வாஷிங்டன் சுந்தர் இல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயரை எடுத்திருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.